ஜெர்மனியின் பெர்லினில் உள்ள ஒரு மாணவரின் தொலைபேசியில் செல்லுபடியாகும் டிஜிட்டல் டிக்கெட் இருந்த போதிலும் அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அவர் முதலில் தவறுதலாக தனது கையடக்க தொலைபேசியில் இருந்த பரீட்சை நுழைவுச் சீட்டின் ஸ்கிரீன்ஷாட்டை காட்டியுள்ளார். அங்கிருந்த அதிகாரி அதனை ஏற்க மறுத்து அவரை இறங்க சொல்லி அபராதம் விதித்துள்ளார். பின்னர் மாணவரின் தொலைபேசி செயலியில் இருந்த உண்மையான டிக்கெட்டை எடுக்க முடிந்தது. ஆனால் அது மிகவும் தாமதம் என கூறப்பட்டது. அவரின் தனிப்பட்ட விவரங்கள் ஏற்கனவே எடுக்கப்பட்டன. இந்நிலையில் அவர் ஒரு வாரத்திற்கு ஏழு யூரோ செலுத்தி செல்லுபடியாகும் டிக்கெட்டை நிரூபிக்க வேண்டும். டிஜிட்டல் டிக்கெட்டுகளுக்கான விதிகள் எவ்வளவு கடுமையானவை என்பதை இந்த சம்பவம் எடுத்துக் காட்டுகின்றது. போக்குவரத்து நிறுவனமான பிவிஜியின் படி அதிகாரப்பூர்வ பயன்பாட்டில் நேரடியாக காட்டப்படும் டிக்கெட்டுகள் மட்டுமே செல்லுபடியாகும். டொய்ச்லாந்து போன்ற தனிப்பட்ட டிக்கெட்டுகளின் ஸ்கிரீன்ஷாட்கள் கூட ஏற்றுக்கொள்ளப்படாது. பிராந்திய தொடருந்துகளிலும் இதே விதி பொருந்தும். எனினும் இது நியாயமற்றது என பயணிகள் கூறுகின்றனர். ஏனெனில் பலருக்கு இந்த விதி பற்றி தெரியாது. இதேவேளை பயணிகள் பணம் செலுத்தும் காலக்கெடுவை தவறவிட்டால் கடன் வசூல் மூலம் அபராதம் விரைவாக தொண்ணூறு யூரோ வரை உயரும் என்பது குறிப்பிடத்தக்கது.